அது மாதிரி ஒரு அழகு எதுவுமே கிடையாது. இந்த love feeling is super feeling. ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது நல்லா பண்ணேன். அந்த அம்மா என்னை பார்க்குறது கூட கிடையாது. எங்கள் ஊர் ஸ்கூல் முடிஞ்சு போகும்போது என்னை பார்க்காதான் அவார்டு போவோம். ஆனால் எப்படி அப்படி திரும்பி சொன்னால் என்ன தான் பார்க்குன்னு நினச்சிக்குவேன். இது காலங்கள் போகின்றது. நான் நாடக நடிகன் ஆகிறேன் ஸ்கூலில் வெளியே. இதுக்கப்புறம் நான் சென்னைக்கு வந்துடுறேன். ஒருத்தங்களை பார்க்குறேன். என் கூட என் சிஸ்டர், என் இன்னொரு சிஸ்டர், என் பிரதர்லாம் வர்றாங்க வண்டியில். வண்டியை நிறுத்துன்னு. என்னடா நான் எங்கள் அண்ணன், அது யாரோ ஒரு லேடி பூ வாங்கிட்டு இருக்கா, அது இவங்க தானேன்னு பேரை சொல்லிட்டேன். ஷாக் இல்லை, எப்படா முதுகுதான் தெரியும் முடியுது சொல்லிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அந்த அம்மா திரும்பிட்டாங்க. திரும்பி நேராக என்கிட்ட வர்றாங்க. எனக்கு ஜூன்னுது. இவ்வளவு மெட்ராஸில் வந்து டைரக்டர் ஆகிட்டேன். வணக்கம் வணக்கம், நாளைக்கு பிள்ளைக்கு சடங்கு வச்சுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் வர முடியுமான்னு உங்களை தேடி வரலான்னு நினச்சி, நல்ல வேளை சென்னையிலேருந்து இங்கே இருக்கீங்கன்னு சொல்லி அவ பிள்ளைக்கு சடங்கு வச்சுருக்காங்க. காலம் எப்படி கொண்டாந்து நிறுத்துவாங்க. வர்றேன். போயிட்டு கடைசியில் அங்கே போய் சாப்பிட்டு ஒரு விசேஷத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் வந்தேன். பின்பக்கம் மாற்றி எப்படி நான் சொன்னேன்னா ஊறி போயிடுச்சு. அதனால் அந்த அம்மா பூ வாங்கிட்டு இருக்காங்க, இது மட்டும் தான் தெரியுது. ஆனால் அவங்க வந்துட்டேன். இது லோ ஷாக். முழுசா நீ வசீகரிச்சு லவ் பண்ணிட்டேன்னா அவங்க கால் நடந்து கூட என்னன்னு சொல்லிடலாம்.
பா.